பெண்கள் அன்பு கண்ணீர்ல தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்கள் அன்பு வியர்வையில தெரியுங்க. பாசத்தோடு மறு உருவமே பெண்கள் தாங்க. சீரியல் கதை, பக்கத்து வீட்டு கதை, சொந்தக்காரங்க கதைன்னு காலையில ஆரம்பிச்சா ராத்திரி வரைக்கும் பேசிட்டே இருப்பாங்க. அக்கா இன்னொரு அம்மான்னு எத்தனை ஆண்கள் சொல்லி கேட்டிருக்கோம். பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள். அன்பு காட்டுறதுல என்னங்க, நான் பெரியவன் நீ பெரியவன். அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள். காதலர் தினம்ங்கிறது காதலர்கள் மட்டும் கொண்டாடுறதுக்கு இல்லைங்க.
அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை, நண்பர்கள்னு எல்லா உறவுகளும் அவர்களுக்குள்ள அன்பை பகிர்ந்துக்கிற நாள்.
இந்த அன்பை அதிகமா காட்டுறது யாரு? மனசுக்குள்ளேயே பூட்டி வைக்கும் ஆண்களா, இல்ல வெளிப்படையா கொட்டி தீர்க்கும் பெண்களா? ஆண்கள் அன்பு மௌனம்னா பெண்கள் அன்பு கவிதை. இதுல எது ஜெயிக்குது? வாங்க பார்க்கலாம். மேடம், பாசத்தை அதிகமா காட்டுறது எப்பவுமே ஆண்கள் தான். அப்பாவோட பாசத்துக்கு மேல உலகத்துல வேற ஏதாவது இருக்குதாங்க? பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும், பையனுக்கு பைக் வாங்கி தரணும்னு ஓவர் டைம் செஞ்சு பணம் சம்பாதிப்பாரு அப்பா. ஒரு வயசுக்கு மேல என்னால முடியலன்னு அம்மா வேலைக்காரி வச்சுக்குவாங்க. ஆனா எந்த வீட்லயாவது அப்பா சம்பாதிக்கிறத நிறுத்துறாரா? குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தன்னோட ஹெல்த்த கூட பார்க்காம ரிட்டையர்மெண்ட் வயசையும் தாண்டி உழைக்கிறாரே. இப்படி தண்ணியே தியாகம் செஞ்சு நம்ம மேல யாராவது பாசம் காட்ட முடியுமா? அது ஆண்களா தாங்க முடியும். வீட்டுல அண்ணன் தங்கச்சி சண்டைய பார்த்திருப்பீங்க. ரிமோட்டுக்கு சண்டை, ஸ்நாக்ஸுக்கு சண்டை, சைக்கிளுக்கு சண்டைன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதே தங்கச்சி கிட்ட ரோட்ல யாராவது வம்பு பண்ணா யார் அவனு அடிக்க போற மொத ஆள் அண்ணன் தான். பெண்கள் அன்பு கண்ணீர்ல தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்கள் அன்பு வியர்வையில தெரியுங்க. மேடம், அப்பா குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு தான், நாங்க இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த அப்பாவே வீட்ல தன்னோட பொண்ணு கிட்ட தான் க்ளோஸா இருப்பாரு. பையனை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. ஏன்னா பொண்ணு கிட்ட தான் பாசம் கிடைக்கும்னு அவருக்கு தெரியும். பையன் வெறும் செலவு தான் வைப்பான். சரி, இவ்வளோ நேரம் பேசிட்டு போனாங்களே, வீட்டுல போய் அப்பான்னு கட்டி பிடிக்க சொல்லுங்க, போக மாட்டாங்க. அம்மா கிட்ட தான் போவாங்க அங்க. ஏன்னா அப்பா கிட்ட அடி மட்டும்தான் கிடைக்கும், அம்மா கிட்ட தான் அன்பு கிடைக்கும். எங்க அப்பாவை எடுத்துக்கோங்க, கல்யாண நாளை மறந்துடுவாரு, பிறந்த நாளை மறந்துடுவாரு. ஆனா அம்மா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அன்பு இருந்தாதாங்க அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். பாசத்தோடு மறு உருவமே பெண்கள் தாங்க.
மேடம், அவங்க சொன்னதையே நான் திருப்பி கேக்குறேன். ஏன் எல்லா பொண்ணுங்கள் அப்பா கிட்ட க்ளோஸா இருக்கீங்க? பாசத்தோட மறு உருவம் பெண்கள் தானே? அப்ப நீங்க அம்மா கிட்ட ஒட்டிக்க வேண்டியது தானே? ஏன் அப்பா கிட்ட போறீங்க? ஏன்னா நீங்க அப்பா மாதிரி அம்மாவை ஏமாத்த முடியாது. அப்பாக்கள் தான் பாசத்துக்கு அடிமையா இருப்பாங்க. அதே மாதிரி அம்மாக்களுக்கும் பசங்களை தான் பிடிக்கும். ஏன்னா உண்மையான பாசம் காட்டுறது பசங்க தான். ஆண்களோட அன்பு அவங்க பொறுமையில தெரியுங்க. ஒரு கணவனை பாருங்க, மனைவி பேசுறது எல்லாத்தையும் கேட்பாங்க. டிவி சீரியல் கதை, பக்கத்து வீட்டு கதை, சொந்தக்காரங்க கதைன்னு காலையில ஆரம்பிச்சா ராத்திரி வரைக்கும் பேசிட்டே இருப்பாங்க. சரி அப்படியான்னு தலையை ஆட்டிட்டே இருப்பாரு. அந்த கொடுமையை தாங்குறாரே, அதுதான் சார் அன்பு. மேடம், அண்ணன் தங்கச்சி சண்டைய பத்தி சொன்னாங்க. ஆனா எந்த வீட்லயாவது அக்கா தம்பி சண்டை போட்டு பாத்திருக்கீங்களா? அப்பா கிட்ட தம்பி அடி வாங்காம காப்பாத்துறது அக்கா தாங்க. எங்க அக்கா இன்னொரு அம்மான்னு எத்தனை ஆண்கள் சொல்லி கேட்டிருக்கோமே. எந்த அம்மாவாவது எல்லாருக்கும் முன்னாடி சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? எல்லாருக்கும் பரிமாறிட்டு கடைசியா மீதி இருக்கிறத சாப்பிடுவாங்க.
எத்தனையோ பெண்கள் கல்யாணம், குழந்தைன்னு ஆனதுக்கு அப்புறம் ஒன்ன வேலையை விட்டுட்டு குடும்பத்தை கவனிச்சுக்கிறாங்க.
பெண்கள் அன்புல எதிர்பார்ப்பு இருக்காதுங்க, தியாகம் மட்டும்தான் இருக்கும். அன்பாலே வீட்டை கோயிலா மாத்துறது பெண்கள் தான்.
ஆஹா, ரெண்டு பக்கமும் அன்பு வெள்ளமா ஓடுதுங்க. சரி, தீர்ப்ப சொல்லிடுவோம்.
ஆண்கள் அன்பு தென்னை மரம் மாதிரி நிழல் தரும். பெண்கள் அன்பு துளசி செடி மாதிரி மருந்தா இருக்கும். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள். அன்பு காட்டுறதுல என்னங்க நான் பெரியவன் நீ பெரியவன்னு பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் அன்பை கொடுங்க. திரும்ப அன்பு தான் கிடைக்கும். அன்பு தான் என்னைக்குமே ஜெயிக்கும்.
MinMini.